திமுகவினுடைய வேட்பாளரையே வந்து களமிறக்கலாம் அப்படின்ற மாதிரியும், அதே நேரத்தில் இது வந்து காங்கிரஸுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதி, இதை வந்து நாங்கள் காங்கிரஸ் கட்சி விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி திமுக காங்கிரஸுக்குள்ள ஒரு குழப்பம் போயிட்டு இருப்பதாகவும் கூறப்படுது. திமுக சார்பில் இருந்து ஒரு சில பேர் வந்து அடிபட்டு இருக்கு. தேமுதிகவில இருந்து இப்போ திமுகவில் வந்திருக்கக்கூடிய சந்திரகுமார் அப்படின்றவர் இந்த தேர்தலில் நிற்க போறாரு அப்படின்ற மாதிரியும், பொன்னி அப்படின்றவங்க இந்த தேர்தலில் நிற்க போறாங்க அப்படின்னு, இவங்க ரெண்டு பேருமே வந்து திமுக சார்பாக வந்து நிற்க போறாங்க, இதற்காக வந்து பேச்சுவார்த்தையில தலைமையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வந்திருக்கு. அதே நேரத்தில் இது வந்து காங்கிரசினுடைய தொகுதி, இந்த காங்கிரஸ் வேட்பாளர்களை தான் இங்க நிறுத்தணும், நாங்க தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து மக்கள் ராஜன் அப்படின்றவர் இந்த தொகுதியில் நான் தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி அவரும் மிக பிடிவாதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில திமுகவா இல்ல காங்கிரஸ் வேட்பாளரா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் திமுக கூட்டணியில போயிட்டு இருக்கு.